Hi, hello. So ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கோவிலுக்கு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க, ஃப்ரெஷராக இருக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போது நீங்கள் ஃப்ரெஷராக டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்திருந்தாலும் சரி, இல்லை ப்ரோ நான் டிகிரியே படிக்கலை, 10th வரையும் தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரியான ஜாப் தான் கொடுத்துருக்காங்க. இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து கால்ஃபர் பண்ணுற எல்லா போஸ்டிங்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் சென்ட் பண்ணணும், அட்டஸ்டேஷன் டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து அப்ளை வீடியோவை மேக் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் எட்டுக்குடி. ஸோ எட்டுக்குடியில் இருக்கிற முருகன் கோவிலிருந்து தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஃபேமஸாக உள்ள கோயில், எல்லாருக்குமே தெரியும். இந்த கோவிலில் இருக்கிற ஆஃபீஸ் வேகன்சி, அதே மாதிரி உள்ள கோவிலில் ஒர்க் பண்ணுற மாதிரியான வேகன்சி ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் வேகன்சி அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்தர், கணினி பணியாளர், இந்த மாதிரி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. கோவிலுக்குள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரியான ஜாப்னு பார்த்தோம்னா நாதஸ்வரம், தோட்டம், திருவிளக்கு, இந்த மாதிரி மூணு கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா எழுத்தர் கிளர்க்குக்கு 10வது படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு டிகிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லைனா பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமான கண்டிஷனு, தமிழ் இங்கிலீஷில் டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். ஸோ கண்டிப்பாக போத் ஹையர் கம்ப்ளீட் பண்ணவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஒரு ஹையர் ஒரு லோயர் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா காம்படிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. கண்டிப்பாக டைப்ரைட்டிங்கில் போத் ஹையர் இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நாதஸ்வரம், தோட்டம், திருவிளக்கு இந்த மூணு போஸ்டிங்குமே பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். இந்த நாதஸ்வரத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாதஸ்வரம் கண்டிப்பாக உங்களுக்கு வாசிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா 4 வேகன்சிக்குமே 18 வயதுலேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை தாண்டி உங்களுக்கு எந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கிடையாது. 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. நமக்கான வேலை என்ன ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா எழுத்தர் கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கோயிலுக்குள்ளே போகும்போது பார்ப்போம், ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அலுவலகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அங்கே தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். கணினி பணியாளருமே பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற ஆக்டிவிட்டீஸை நம்ம கம்ப்யூட்டரில் ரிஜிஸ்டர் பண்ணி ஸோ நம்மளுடைய இந்து சமய ஆணையர் அவர்களுக்கு நம்ம அதை அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி தான் நமக்கான ஜாப் இருக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜூனியர் அசிஸ்டன்ட் கிரேடு தான். அதற்கான சம்பளமும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 15,300லேருந்து 48,700 ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 15,300 அப்படிங்கிறது நமக்கான பேசிக் சேலரி மட்டும்தான். நம்ம பார்க்க போகிற வேலைக்கான அடிப்படை ஊதியம். இதிலிருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அலவன்சஸ் எல்லாமே சேர்த்தோன்னா நியர்பை ஒரு 23,000 ரூபா, 24,000 ரூபா நமக்கு சேலரி கிடைக்கும். அதே மாதிரி இந்த நாதஸ்வரம், தோட்டம் எல்லாமே அப்படி தான். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். So temporary job, contract job, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் நம்ம ஒர்க் பண்ணணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. Full and full permanent government job தான்.
எப்படி ப்ரோ அப்ளை பண்ணுறது அப்படின்னா, இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்து சமய அறநிலையத்துறைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அப்ளை வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு மாவட்ட வாரியாக எல்லா கோயிலுக்குமே நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி நம்ம சென்ட் பண்ணணும், அவ்வளோதான். எந்த அட்ரஸ்க்கு நம்ம சென்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், எட்டுக்குடி, திருக்குவளை வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு தான் சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த என்வலப் கவர், அதாவது நம்ம விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அப்படின்னு போட்டு எழுதுவோம். அதில் பார்த்தீங்கன்னா பணியிட வரிசை எண், எந்த பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது பணியிட வரிசை எண் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் எழுத்தர் போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வரிசை எண் 1 எழுத்தர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத எழுதி அனுப்பணும். இல்லை ப்ரோ, நான் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கு அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா வரிசை எண் 2 கணினி பணியாளர் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத எழுதி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அப்ளை வீடியோவில் ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். என்றைக்கு லாஸ்ட் டேட்டு அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி 31 லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய லாஸ்ட் டேட்டு. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.